எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் இன்றைக்கு முக்கியமான ஒரு செஷன் ஒன்று போடுவோம்னு சொல்லி, அதாவது பெருந்தோட்டப்புற தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கு பாடசாலை அடிப்படையில் ஆசிரியர் உதவியாளர்களை இணைத்துக் கொள்றதுக்கான திறந்த போட்டி பரீட்சைக்கான விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த விண்ணப்பம் என்ன மாதிரி நாங்கள் அப்ளை பண்ணுறோன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு டெமோ ஒன்றை நாங்கள் இதில் காட்ட இருக்கிறோம். நிறைய பேர் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் இதில் உங்களுக்கு தேவை ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் 2024 6ஆம் மாதம் 14ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமான பத்திரிகையை நீங்கள் கட்டாயம் வச்சுக்கொள்ளணும். அதோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷனில் வெளியிடப்பட்ட ஆன்லைன் பூர்ணப்படுத்துறதுக்கு தேவையான அந்த அறிவுறுத்தல்களையும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதையும் ரெடியாக வச்சுக்கொள்ளணும். இந்த ரெண்டையும் ரெடியாக வச்சுக்கொண்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் போக வேண்டிய இடம் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போகணும். அதுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதில் ஒரு சின்ன ஒரு ஒரு ஏரியா ஒன்று இருக்கும், ஆன்லைன் அப்ளிகேஷன் சொல்லி. இப்போ இதில் நான் இங்கே ஒரு இதொன்று காட்டுறேன். அதில் தான் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இருக்கும். இதுல இருந்து பிளாக் கலர்ல நான் காட்டியிருக்கிறேன், ரைட்? அல்லது நான் இந்த அடையாளம் காட்டப்பட்ட இந்த இடத்துல நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா, இதான் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ரெக்ரூட்மெண்ட் இபி எக்ஸாமுக்குரிய ஒரு பகுதி உண்டு. அந்த பகுதிக்குள்ள நீங்க போனீங்கன்னு சொன்னா கிளிக் பண்ணி, ரைட், உங்களுக்கு டிரெக்டாகவே என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் கோலிங் சிஸ்டம்னு சொல்லி ஒரு போர்ட்டல் ஒன்று இருக்கு. அந்த போர்ட்டலுக்குள்ள போகும். அதில் மூன்று செக்ஷன் இருக்கு. இதில் ஒன்று அப்ளை ஃபார் இபி எக்ஸாம், அடுத்தது கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட், அடுத்து எடிட் அண்ட் சப்மிட் ஆப்ஷன் சொல்லி இதில் இருக்கு. இதில் அப்ளை ஃபார் எக்ஸாம்னு சொல்லி அதில் செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் ஆன்லைனில் கோரப்பட்ட இந்த அப்ளிகேஷன் எல்லாம் அதில் வியூ ஆகும். உங்களுக்கு தேவையான அந்த விண்ணப்பத்தை அதில் கிளிக் பண்ணி நீங்கள் போகலாம். கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட் சொல்றது இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த போஸ்ட் ஆஃபீஸ் அல்லது இலங்கை வங்கியின் கொடுப்பனவு செய்த முன்னர் பிறகு நீங்கள் இதை முன்னோக்கி செல்றதுக்காக வேண்டிய ஒரு ஆப்ஷன் உண்டு. அடுத்து எடிட் அண்ட் சப்மிட்னு சொல்லி இது நீங்கள் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணதுக்கு பிறகு க்ளோசிங் டேட் முடியும் மட்டும் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களோட அப்ளிகேஷனை நீங்கள் எடிட் பண்ணி கொள்ளலாம். அதில் அப்ளை ஃபார் எக்ஸாம் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆக கீழே பாருங்க, உங்களுக்கு open competitive exam for recruitment teacher assistant சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது க்ளோசிங் டேட் உங்களுக்கு ஜூலை 12 9 மணி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி ஒரு பகுதி உண்டு. இதை கட்டாயம் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் வாசிக்கணும். இப்போதைக்கு இது சிங்களத்திலான வெளியிடப்பட்டிருக்கு, இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் டெமான்ஸ்ட்ரேஷன் ஒரு படங்கள் ரீதியாக தான் விளங்கப்படுத்தி இருக்கிறாங்க. அது நான் இதில் குறிப்பிட்டு காட்டுறேன். இது ரைட், ஓகே. இதை ஓப்பன் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன் ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை காட்டும், என்ன மாதிரி அப்ளை பண்ணுறேன்னு சொல்லி அந்த சிஸ்டம் ஃபுல்லாக இதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். இதில் நீங்கள் அடுத்தது Gazette நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ரெடியாக்கி வச்சுக்கொள்ளுங்க. இந்த மூன்று விஷயத்தையும் ரெடியாக்கி வச்சுக்கொண்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது ஃபர்ஸ்ட்டுக்கு டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் வெப்சைட்டில் இதில் அப்ளைன்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த உங்களோட Teacher Assistant அந்த போர்ட்டலுக்குள்ள அதில் அப்ளையை கொடுத்துட்டு சொன்னால் இதில் உங்களுக்கு லொகின் டீட்டெயில்ஸ் கேட்கும். உங்களோட என்ஐசி நம்பரை கொடுங்க இதில். அடுத்தது அப்ளிகேஷன் மொபைல் நம்பர். மொபைல் நம்பர்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு ஆக்டிவாக உள்ள ஒரு மொபைல், அதாவது எஸ்எம்எஸ் வரக்கூடிய மொபைலாக இருக்கும். சில ஆட்கள் வாட்ஸ்அப் பர்பஸுக்காக வேண்டி சில ஃபோன் யூஸ் பண்ணுறது, அது அவங்களோட யூஸில் இல்லாமல் இருக்கலாம். அப்போ நீங்கள் உங்களுக்கு யூஸில் உள்ளதை கொடுத்துட்டு உங்களோட இமெயில் ஐடி, ஆக்டிவாக உள்ள இமெயில் ஐடியும் கொடுத்துட்டு அக்ரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்து ரோபோட்டை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டை கொடுங்க. அது இந்த மாதிரியான ஒரு இது ஒன்று வியூ ஆகும். இதில் தான் இந்த இதில் சொல்லப்பட்டிருக்கு. ரைட், ஓகே. முதலாவது இதனூடாகத்தான் நாங்கள் இன்னைக்கு விளங்கப்படுத்தி கொண்டு போவோம். இதில் ரைட், சரி, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்ளை ஃபார் எக்ஸாம், அடுத்து continue of payment, edit submit option இருக்குது. அது அப்ளை ஃபார் எக்ஸாம் கொடுத்த உடனே உங்களுக்கு கீழே இருந்து அப்படி காட்டும். பிறகு நீங்கள் அப்ளை பண்ணணும். இதுக்கு அப்ளை பட்டனை கிளிக் பண்ண உடனே பிறகு உங்களுக்கு கேட்கும், நீங்கள் இதில் உங்களோட என்ஐசி நம்பரை, மற்றது மொபைல் நம்பரை, அடுத்தது உங்களோட இமெயில் ஐடியை கொடுத்துட்டு இது அக்ரின்ற பட்டனை கிளிக் பண்ணி I am not a robot அதையும் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டாக கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த பேஜுக்குள்ள நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் என்டர் பண்ண வேண்டியது வரும். இதில் முதலாவது உங்களுக்கு மீடியம் டவுன் சப்ஜெக்ட்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கு. இதில் நீங்கள் ரெலவெண்ட் மீடியத்தை செலக்ட் பண்ணணும். மீடியம்னு சொன்னால் இதில் ஒன்றே ஒன்று ஆப்ஷன் தான் இருக்கு. கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் மீடியம். அடுத்தது நீங்கள் எந்த சிட்டியில நீங்க இந்த எக்ஸாமை நீங்க தொடர போறீங்கன்னு சொல்லி வர மாதிரி ரெண்டு ஆப்ஷன், ரெண்டு ப்ரிஃபரன்ஸ் தந்திருப்பாங்க. ஒன்று இந்த ஷெட்யூல் 3 பாருங்க. இதுல ஷெட்யூல் 3ல உங்களுக்கு இதுல கிளியரா உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு எந்தெந்த சென்டர்ஸ் சொல்லி இருக்கும். இதுல ஷெட்யூல் 3.
இதான் இந்த ஷெட்யூல் 3 Gazette ல இருக்கு. கொழும்பு சொன்ன ஒன்று, களுத்துறை, மற்றது கண்டி, அப்படி நிறைய இதுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. கேகோல் வரைக்கும் இருக்கு, 12 குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த இதுல நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா உங்களோட இதை குறிப்பிடுங்க. அதுல கொழும்புன்னு சொன்னா ஒன்று, இதுல செலக்ட் பண்ணாலே வரும். செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு அதுக்கு அடுத்த அண்மையில் உள்ள அந்த சென்டரை நீங்க செலக்ட் பண்ணுங்க. ரைட். அடுத்தது select maximum of subjects using schedule 4 for subjects applied for. இதான் நிறைய பேர் குழப்பம் வர்றது. இதுல உங்களுக்கு நீங்க கட்டாயம் இதுக்குள்ள பாருங்க, போயிட்டு எந்தெந்த ப்ரொவின்ஸ்ல என்னென்ன வேகன்சிஸ் இருக்குன்னு சொல்லி தமிழ் மீடியத்துக்கு இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இல்லை வெஸ்டர்ன், நார்த் வெஸ்டர்ன், அடுத்தது சென்ட்ரல், சபரகமுவ, ஊவா, சவுத்துன்னு சொல்லி இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கு முதல் நீங்க அந்த குவாலிஃபிகேஷனை பார்த்துக்கொள்ளணும். இதுதான் அவங்க குறிப்பிட்ட குவாலிஃபிகேஷன். அதாவது ஜிசி ஓ லெவல்ல 6 பாடம் நீங்க கட்டாயம் பாஸ் இருக்கணும். அதுல உங்களுக்கு தமிழ் மொழியும் அடுத்தது மெத்ஸ் உள்ளடங்கலாக இருக்கணும். அதோட 3 கிரெடிட் பாஸ் இருக்கணும், சி பாஸ். இதுதான் பேசிக் குவாலிஃபிகேஷன் நீங்க அப்ளை பண்ண போறதுல. அதோட நீங்க என்ன பாடத்துக்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்களோ அதோட 2 அமர்வுகளுக்கு மேற்படாத வகையில தொடர்ச்சியான 2 கன்செகட்டிவ் இயர்ஸ் சொல்ற, அதாவது இணைந்த வருடங்கள், 2016 உதாரணத்துக்கு 2017, இதுல நீங்க என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னா இந்த அப்ளை பண்ண போற பாடத்துல கிரெடிட் பாஸ் இருக்கணும் கட்டாயம். அப்படி இருந்தா நீங்க அப்ளை பண்ணிலும். அடுத்தது ஏ லெவல்ல 3 பாஸ் பாடம் இருக்கணும். இதுல முக்கியமா கருத்துல கொள்ளுங்க, நீங்க அப்ளை பண்ண போற பாடம் ஏ லெவல்ல பார்க்கப்பட மாட்டாது. நீங்க ஓ லெவல் தான் இது பேசிக் குவாலிஃபிகேஷன். அதோட ஏ லெவலும் கேட்குறாங்க. ஓ லெவல்ல என்ன ரிசல்ட்ஸ் இருக்கோ அந்த ரிசல்ட்ஸை வச்சு தான் நீங்க என்ன செய்யணும், அந்த பாடத்துக்கு நீங்க அப்ளை பண்ணணும். இதுல இதை தகுதியை அடிப்படையாக கொண்டு ஷெட்யூல் 4ல சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஷெட்யூல் 4ல வேகன்சி சம்பந்தமும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல நீங்க பாருங்க உங்களோட ப்ரொவின்ஸ்ல என்ன மாதிரி வேகன்சிஸ் இருக்குன்னு சொல்லி. உதாரணம் உங்களுக்கு ஓ லெவல் சயின்ஸ்ல சி இருக்குன்னு சொன்னா உங்களோட ப்ரொவின்ஸ் சென்ட்ரல் ப்ரொவின்ஸ்னு சொன்னா 60 வேகன்சி இருக்கு. அப்ப அந்த ப்ரொவின்ஸுக்கு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னா ப்ரொவின்ஸ் இங்க செலக்ட் பண்றல, நீங்க என்ன பாடம் நீங்க செலக்ட் பண்றீங்களோ அந்த பாடத்தை நீங்க செலக்ட் பண்ணி நீங்க போடணும். அதுல கூடுதலா பாருங்க, இப்போ உதாரணமாக இப்ப தமிழ் பாடம் எல்லாருக்கும் சி இருக்கும் அநேகமா. அப்ப எல்லாரும் தமிழுக்கு போட்டா அல்லது பிரைமரி ஸ்பெஷல் எஜுகேஷன் அப்படி ஏதாவது போட்டால் ஹை காம்படிஷன் வரும். அதை பார்த்து என்ன செய்யுங்கன்னு சொன்னா உங்க ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு வேற ஏதாவது பாடங்கள் இருக்குன்னா அதான் நீங்க இப்போ மேத்ஸ், சயின்ஸ், இங்கிலீஷ், பிறகு வேற சில சில சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் ஸ்டடீஸ், அது ஒரு வேகன்சி தான் இருக்கு, அதுவும் நான் நினைக்கிறேன் சப்ரகமுவ மாகாணத்துல. அதே மாதிரி செகண்ட் லாங்குவேஜ் சிங்கள, இப்படியான சில சப்ஜெக்டுக்கு கட்டாயம் என்ன செய்யணும், குவாலிஃபிகேஷன் இருந்தால் நீங்க அதுக்கு அடுத்த செக்ஷனுக்கு போவோம். அடுத்த செக்ஷன் நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க. முதலாவது ரெண்டு பாடம் நீங்க செலக்ட் பண்ணதுக்குரிய சான்ஸ் தந்திருக்கிறாங்க. ஒன்று பிரைமரி இவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த ரெண்டாவது ஆப்ஷன் அவங்க செலக்ட் பண்ணல என்று சொன்னா விருப்பம் இல்லை அல்லது ரிசல்ட்ஸ் இல்லைன்னு சொல்றதால not relevant சொல்லி ஒன்றை செலக்ட் பண்ணியிருக்கு. இல்லாட்டி உங்களுக்கு விருப்பம்னு சொன்னா நீங்க இன்னொரு சப்ஜெக்ட் ஒன்றை இதுல செலக்ட் பண்ணக்கூடியதா இருக்கு. அடுத்தது are you candidate with special needs, அதாவது விசேட தேவையுடையவர்கள்னு சொன்னா இதுல எஸ்ன்னு போடுங்க, இல்லாட்டி நோண்ட குறிப்பிடுங்க. கட்டாயம் இதுல நோண்டு குறிப்பிடுங்க. அதாவது இந்த தேவையுடையவர்கள் இருந்தா நீங்க அந்த ஃபோமை நிரப்பிட்டு நீங்க அந்த ஃபோமை டவுன்லோட் பண்ணி கட்டாயம் என்ன செய்யணும்னு சொன்னா சைன் அப் பண்ணி உங்களுக்குரிய மெடிக்கல் சர்டிபிகேட்ஸ், இந்த டிசேபிள் அல்லது ஸ்பெஷல் நீட்ஸ் உள்ள பிள்ளைகள்ன்றா அதில் மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த ஹார்ட் காப்பியை ஃபார்வர்ட் பண்ணணும், நிரப்புன கையோட. ரைட், அதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க. அடுத்த பர்சனல் இன்ஃபர்மேஷன், அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஃபுல் நேம் பிளாக் லெட்டர்ஸ்ல நிரப்பணும், இதுல இந்த குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்தது உங்களோட அந்த ஃபர்ஸ்ட் நேம், அடுத்த initials of other names followed by in block letters சொல்லி ஒரு இது ஒன்று இருக்கு. அதாவது உதாரணமாக வேற பேரு ஹேரத், அமரகோன் முதியன் சலாகே நாமல் ஹேரத்னு சொல்லி வெவ்வேறு என்ன செய்யறாருன்னு சொன்னா பின்னுக்கு அவங்களோட பேரை போட்டுட்டு பிறகு இனிஷியல்லாம் அடுத்த இதுல போடுறாங்க. நீ மாறி போட்டுருவேனா. இப்போ ஏஎம்என் ஹேரத்ன்றது பிள்ளை ஹேரத் போட்டு ஏஎம்என் கடைசியா டொட் ஒன்று வரும், எல்லாம் கேபிட்டல்ல வரும். அடுத்தது உங்களோட போஸ்டல் அட்ரஸ், அட்மிஷன் கார்டை போஸ்டல் பண்றதுக்குரிய அட்ரஸை கொமா போட்டு கேபிட்டல்ல போடுங்க. அடுத்தது உங்களோட நிரந்தர வதிவிட மாகாணம் எது, அது நிரந்தர வதிவிடம்னு சொன்னா நீங்க ஜிஎஸ்டி நீங்க கட்டாயம் ஒரு ஓட் லிஸ்ட் ஒன்று எடுக்க வேண்டி வரும். அதை எப்ப ப்ரூஃப் பண்ண வேண்டி வரும்னு சொன்னா இன்டர்வியூ போகும்போது அந்தந்த ப்ரொவின்ஸ்ல உள்ள ஆட்களுக்கு அந்தந்த முக்கியத்துவம் கொடுத்து டீச்சிங் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. அப்ப அதுல இவங்க வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல போட்டிருக்கிறாங்க. வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்க கொழும்புன்னு போட்டிருக்கீங்க. அது இந்த ஷெட்யூல் 3 நீங்க பார்த்து அதுல இது பண்ணீங்கன்னு சொன்னா சரி, இதுல இருக்கு இந்த இதுல ஷெட்யூல் 3 இந்த உதாரணமா டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் ரெசிடென்ஸ், இதுல கொழும்பு, கொழும்பு இது டிஸ்ட்ரிக்ட், இது ப்ரொவின்ஸ். இந்த கிட்டத்தட்ட 2 4 6 ப்ரொவின்ஸ்ல கால் பண்ணப்பட்டிருக்கு. அந்த 6 ப்ரொவின்ஸ்லையும் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கு. எல்லா டிஸ்ட்ரிக்டும் வராது, அந்த அந்த குறிப்பிடப்பட்ட டிஸ்ட்ரிக்டை தான் கால் பண்ணியிருக்கு. இப்போ அதில் நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களோட சூட்டபிளான அந்த மாகாணத்தையும் ரெசிடென்ஸ் நீங்கள் நிரந்தர வதிவிட மாகாணத்தையும் நிரந்தர வதிவிட மாவட்டத்தையும் குறிப்பிடுங்க. அடுத்தது ஜெண்டர், மேலா ஃபீமேலா. அடுத்த வரும் மொபைல் ஃபோன் நம்பர் கேட்கும். நீங்கள் ஆக்டிவாக உள்ள மொபைல் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு சைபர் போட்டு கொடுக்கணும், இடைவெளி இல்லாமல். சிலாக்கள் 094 +94 போடுறது அல்லது 0094 போடுறது அப்படியெல்லாம் தேவையில்லை. அடுத்த லேண்ட்லைன் நம்பரையும் கட்டாயம் போடணும். லேண்ட்லைன் இல்லாட்டி நீங்கள் மொபைல் நம்பரே உங்களுக்கு லேண்ட்லைன் நம்பரை என்ன செய்யணும் சொன்னா இதில் போட்டு விடுங்க. கட்டாயம் இதை குறிப்பிட வேண்டிய ஃபீல்டு இது. இமெயில் அட்ரஸ் ஏற்கனவே கொடுத்த இமெயில் அட்ரஸ் கொடுங்க. மெரிட்டல் ஸ்டேட்டஸ் திருமணமானவரா இல்லாட்டி இல்லையா அதை கொடுங்க. டேட் ஆஃப் பர்த்தை இதில் செலக்ட் பண்ணி கட்டாயம் சரியான டேட் ஆஃப் பர்த்தை கொடுங்க. அடுத்தது இந்த ஏஜ் 2024 7ஆம் மாதம் 12ஆம் தேதியில எத்தனை வயசு எத்தனை மாதம் எத்தனை நாள்னு சொல்லி இங்கே குறிப்பிடணும். அதுக்கு ஒரு ஈஸியான வழி, நிறைய பேர் போட்டு கழிச்சு கொண்டிருக்கிறது கஷ்டம்னு சொல்றதால இந்த ஏஜ் கால்குலேட்டர்னு சொல்லி குரோமுக்குள்ள போய் சர்ச் பண்ணி இதில் என்ன செய்யுங்கன்னு சொன்னா நீங்க இதுல உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை கொடுக்கும். இதுல கொடுத்து டேட்டை கொடுத்து இதுல நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா எத்தனை ஆண்டுன்னு சொல்லி குறிப்பிடுங்க. பிறகு இதுல ஜூலை 12ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு என்ன இப்ப 2015ஆம் ஆண்டு பிறந்த ஆண்டு வைப்போம். இப்ப இந்த டேட்ல என்ன இவருக்கு ஏஜ் இப்போ கால்குலேட்டர் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த வரும் 9 இயர்ஸும் சைபர் மாசமும் 20 நாள். இதை காப்பி பண்ணி அப்படியே கொண்டு இந்த ஃபார்ம்ல நீங்க ஃபில் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னா சரி இங்க சரி, அதான் அந்த உதாரணத்துக்கு போட்டிருக்கு. அடுத்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் ஓ லெவலுக்கு நீங்க இப்போ சில நேரம் அதுல குறிப்பிட்டபடி ரெண்டு சைடில் இருந்தா அது எல்லாத்தையும் இந்த ஒரே ஃபார்ம்ல நீங்க குறிப்பிடணும். ஆண்டை குறிப்பிடணும் கட்டாயம். இது 2010ஆம் ஆண்டுல உள்ள ரிசல்ட்ஸ். ஒரே இண்டெக்ஸ் நம்பர் பாருங்க. அதே மாதிரி பாடங்கள், அடுத்தது என்ன கிரேட். இப்போ சில நேரம் இதுல நீங்க அட் பண்ணி கொண்டு போகலாம். இதுல கிளிக் பண்ணா இப்போ 2011ஆம் ஆண்டு இந்த இண்டெக்ஸ் நம்பருக்கு நீங்க எக்ஸ்ட்ரா மேத்ஸ்ல எடுத்திருந்தா அந்த மேத்ஸுக்கு இதை ஒன்று போடுங்க. ரைட். அடுத்த ஏ லெவலில் குறிப்பிடுங்க. அதே மாதிரி ஏ லெவல் இது ஃபர்ஸ்ட் ஒரு சிட்டிங்ல இருக்கணும் இந்த ஏ லெவல். அடுத்தது இது முடிச்சதுக்கு பிறகு டிக்ளரேஷன் சொல்லி வரும். இதுல ஒரு ஆப்ஷன் என்ன இடது பக்கம் நீங்க அந்த ஃபில் பண்ணி கொண்டு போகும்போது சேவ்ன்ற ஆப்ஷன் ஒன்று வரும். கட்டாயம் என்ன செய்யுங்கன்னு சொன்ன எல்லாரும் அது செஞ்சு கொண்டு போகும்போது ஃபில் பண்ணி கொண்டு போகும்போது அந்த சேவ்ன்ற ஆப்ஷனை கட்டாயம் என்ன செய்யுங்கன்னு சொன்னா இதை கொடுத்துட்டு போங்க. கொடுத்துட்டு பிறகு எல்லாம் ஓகேன்னு சொன்னா சப்மின்ற பட்டனை கொடுங்க. கொடுத்ததுக்கு பிறகு அது சப்மிட் ஆனது பிறகு இப்படி ஒரு இது ஒன்று வியூ ஆகும். நீங்க நிரப்பின பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாம் சேர்ந்த மாதிரி எல்லாம் வியூ ஆகும். நீங்க கொடுத்த டீட்டெயில் எல்லாம் இதுக்குள்ள வரும். பிறகு என்ன செய்யணும்னு சொன்னா, ஏதாவது இதுல பிழை ஒன்று வந்துட்டுன்னு சொன்னா இதுல எடிட் ஆப்ஷன் சொல்லி ஒன்று இருக்கு. ரைட்? அதை நீங்க அதை கொடுத்து நீங்க என்ன செய்யலாம், எடிட் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. அது அது பேமெண்ட்டுக்கு ஆப்ஷனுக்கு போகணும், பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போக வேண்டி வரும். இதில் நீங்கள் கொடுங்க, I hereby confirm that the information provided here is accurate, correct and கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டு ப்ரொசீடாக கொடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் பேமெண்ட் போர்ட்டலுக்குள்ளே போகும். பேமெண்ட் வெரிஃபிகேஷன். இந்த பேமெண்ட் வெரிஃபிகேஷன் உங்களுக்கு 600 ரூபா. இது 1200 வேற ஒரு எக்ஸாமுக்கு போட்டிருக்கு. 600 ரூபா பேமெண்ட் வெரிஃபிகேஷன் இப்படி ஒன்று வரும். பிறகு அதை ப்ரொசீட் டு பேமெண்ட் திரும்ப நீங்கள் என்ன செய்யணும், ப்ரொசீட் டு பேமெண்ட்டை கிளிக் பண்ணிவிட்டா இப்படி ஒரு இது ஒன்று வரும். ரெண்டு ஆப்ஷன் தான் உங்களுக்கு வரும். இதுல ஒன்று விசா கார்டில் பே பண்றது, உங்களை ஏடிஎம் கார்டுன்னு சொல்லுவீங்க, விசா கார்டு ஆப்ஷன் உள்ளது. அடுத்தது பே வித் பிஓசி. பிஓசின்னு சொன்னா இது ஈஸியான வேலை உங்களுக்கு கார்டில் பே பண்றது. இதை கிளிக் பண்ணி ப்ரொசீட் கொடுத்து விட்டீங்கன்னு சொன்னா உங்களோட டெபிட் கார்டு இல்லாட்டி கிரெடிட் கார்டில் நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா இது பண்ணலாம். ஆனா உங்களுக்கு 1.7% அந்த மேலதிகமான சார்ஜ் ஒன்று வெட்டுவாங்க. இப்படி ஒரு இது ஒன்று வரும். இதுல உங்களோட கார்டு நம்பரை கொடுப்பீங்க, பிறகு எக்ஸ்பைரி டேட், எக்ஸ்பைரி இயர், உங்களோட நேம், அடுத்த செக்யூரிட்டி கோட்னு சொல்லி கார்டுக்கு பின்பக்கம் 3 இலக்க சிவிசி நம்பர் அதையும் கொடுத்து விட்டா இதுல பாருங்க 1.75% சேல்ஸ் சார்ஜ் இதுல இன்க்ளூட் பண்றாங்க. அப்ப 615 ரூபா அப்படி வரும்னு நினைக்கிறேன். பிறகு பேனாவை கொடுத்து விட்டா உங்களுக்கு அதோட என்ன செய்யும்னு சொன்னா உங்களுக்கு அந்த பேமெண்ட் கம்ப்ளீட் ஆகும். ரைட்? பிறகு நீங்க எப்படி பே பண்ணல, பிஓசியில போய் தான் பே பண்ணணும்னு சொன்னா அந்த ஆப்ஷனும் இருக்கு இதுல. ரைட்? இதுல இந்த நீங்க அந்த சப்மிட் பண்ணதுக்கு பிறகு கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட் சொல்லி ஆப்ஷன் ஒன்று நான் ஸ்டார்ட்லேயே சொன்னேன். நான் இதுல கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட் சொல்லி இந்த இருக்கு. இதுல கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட் சொன்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று வரும். நீங்க பேமெண்ட் செஞ்சிருந்தா இங்க if you have already made the payment, you can use a reference number which was sent to the mobile number, email when requesting the application. அப்ப நீங்க அந்த அப்ளிகேஷன் அந்த கம்ப்ளீட் பண்ணும்போது, என்டர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று உங்களுக்கு தருவாங்க. இந்த இதுல அந்த இந்த இருக்கு இதுல பிஓசியில பே பண்ணும்போது இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்க என்ன செய்யணும்னா அங்க எடுத்துக்கொண்டு கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட்டை கொடுத்து இதுல சப்மிட் பண்ணிட்டீங்க. நீங்க எங்க பிஓசியில பே பண்ணதுக்கு பிறகு இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா கண்டினியூ ஆஃப் பேமெண்ட்டை கொடுத்து விட்டா ரெஃபரன்ஸ் நம்பரை கேட்கும், கொடுத்துட்டு ப்ரொசீடை கொடுத்து விட்டா உங்களுக்கு அந்த பேமெண்ட்டை இதுல வந்து பிறகு ப்ரொசீட் திரும்ப ஒரு ப்ரொசீட் கொடுத்தது பிறகு கடைசி என்ன நடக்கும்னு சொன்னா அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் கடைசி கட்டம் வரும். என்ன எக்ஸாம், உங்களோட பேர் என்ன, அடுத்தது என்ஐசி நம்பர், அடுத்தது எவ்வளோ பேமெண்ட் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டு கம்ப்ளீட் அண்ட் சப்மிட் சொல்ற ஆப்ஷன் ஒன்று வரும். அதை கொடுத்து விட்டா உங்களோட அப்ளிகேஷன் என்ன செய்யணும், டவுன்லோட் ஆப்ஷனுக்குள்ளால அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை போட்டு வரும். நீங்க இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி நீங்க என்ன செய்யணும், உங்களோட பர்பஸ்க்காக வேண்டி நீங்க வச்சு கொள்ளையிலும் டவுன்லோட் பண்ணதுக்கு பிறகு இப்படி ஒரு பிடிஎஃப் மூலமான ஒரு உங்களுக்குரிய அப்ளிகேஷன் பூர்ணப்படுத்தப்பட்டது வரும். அதுல பின்னுக்கு ஆக்கில் அப்ளிகேஷன் ஸ்டேட்மெண்ட், இது உங்களோட சிக்னேச்சர் டேட், இது இந்த ஜேபி சைன் பண்ற ஆப்ஷன்லாம் இதுக்குள்ள இல்லை. நீங்க ஏற்கனவே ஒரு அரச தொழிலாளியாக இருந்தா அங்க உள்ள ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டை சைன் எடுத்து நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா எக்ஸாமுக்கு போகும்போது, எக்ஸாம் இல்லை இன்டர்வியூ போகும்போது நீங்க இதை கொண்டு போகணும். நீங்க இதை போஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது உங்களோட பேமெண்ட் டீட்டெயில்ஸுக்குரிய இது ஸ்லிப்பும் அட்டாச் பண்ணியிருக்கு. இதுல இவ்வளவுதான் விஷயம், வேற ஒரு விஷயம் இல்லை. IQ சென்டரால கிளாஸஸ் இப்போ நடந்து கொண்டிருக்கு. இணையக்கூடிய ஆட்கள் இணைஞ்சு கொள்ளுங்க. அல்லது டிஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் கீழே குறிப்பிட்டிருக்கோம் எங்களோட கண்டாக்ட் நம்பர். ஆன்லைன்ல அப்ளிகேஷன் நிரப்பும் போது ஏதாவது இஷ்யூஸ் ஏதாவது வந்தால் கட்டாயம் என்ன செய்யுங்கன்னு சொன்னா எங்களை கண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறோம். கிளாஸ் சம்பந்தமான டீட்டெயில்ஸும் கீழே போட்டிருக்கிறோம். அந்த கிளாஸ் சம்பந்தமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைன்னு சொன்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்க. Thank you very much.